வடபழனி கமலா சினிமாஸில் பார்த்தீங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே செம்ம ட்ரீட் வைக்கும் வகையில் ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க. அதாவது தலைவரோட மெகா பிளாக் பஸ்டர் படங்களில் ஒன்றான அண்ணாமலை திரைப்படத்தை மீண்டும் திரையிட போகிறாங்க. அந்த திரைப்படம் வந்து வரும் 22ஆம் தேதி கமலா சினிமாஸில் திரைக்கு வருது. இன்றைக்கி 19ஆம் தேதி. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஷோஸ் எல்லாம் ஃபுல்லாகிட்டுருக்கு. புது படங்களுக்கே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங்லாம் இப்போ பெருசாக இருக்கிறதில்ல. ஆனால் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு முன்னாடியே ஹவுஸ்ஃபுல் ஆகுற அளவுக்கு டிக்கெட்லாம் பயங்கரமாக சேல் ஆகிட்டுருக்கு. தலைவரோட படம் எப்போ போட்டாலும் சரி, அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்த படமாக இருந்தாலும் சரி, தலைவரை திரையில் பார்க்குறது தான் ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு உச்சபட்ச மகிழ்ச்சியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் 26ஆம் தேதி பார்த்திங்கன்னா கமலா சினிமாஸில் தலைவரோட மன்னன் திரைப்படத்தையும் திரையிட போகிறாங்க. ஸோ தொடர்ந்து தலைவரோட ரசிகர்களுக்கு விருந்து படைக்கும் வகையில் இப்படி அவங்க வந்து தலைவரோட பிளாக் பஸ்டர் படங்களை எடுத்து போடுறது உண்மையிலேயே மகிழ்ச்சியான விஷயந்தான்.